ஓட்டிட்டு இருக்கிறீங்க?
என்னோட பேர் வந்து ஹெப்சிபா. நான் ரோட்ரி ரோட்ரி ஸ்பான்சர் மூலயமா எனக்கு ஆட்டோ வந்து பிங்க் ஆட்டோ வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க.
ஓட்டிட்டு இருக்கிறீங்க?
என்னோட பேர் வந்து ஹெப்சிபா. நான் ரோட்ரி ரோட்ரி ஸ்பான்சர் மூலயமா எனக்கு ஆட்டோ வந்து பிங்க் ஆட்டோ வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க.
இந்த ஆட்டோ ஓட்டுறதுனால என்ன அப்படின்னா, நம்மளால இனிமேல் எல்லாமே அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். நம்மளால லைஃப்ல எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே சாதிக்க முடியாதுன்னு சொன்னவங்க எல்லாருமே இன்னைக்கு நீ ஆட்டோ ஓட்டுறியா, நீ நல்லா இருக்கியா அப்படின்றத பாக்குறாங்க. அதனால thank you lottery. ஏன்னா அவங்க இல்லைன்னா இது எனக்கு ஆட்டோவே இந்த ஆட்டோவே கிடச்சிருக்காது. அவங்களால தான் எனக்கு எல்லாமே கிடச்சிருக்கு. அதனால அவங்களுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க இருக்கிறதுனால தான் இன்னைக்கு என் காலில் நான் சொந்தமாக நிற்கிறேன். இன்னைக்கு நாலு பேர்கிட்ட நான் அசிங்கப்படாமல் நான் சந்தோஷமா லைஃப்பை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். என் பசங்களையும் நல்லா பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்கள் ஓட்டும் போது உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக ஒரு பணம் சம்பாதிக்கும் போது, வீட்டுக்கு கொண்டு சேர்க்கும் போது உங்களுக்கு ஒரு இது கிடைக்குது இல்லையா, ஒரு மோட்டிவேஷன் கிடைக்குது இல்லையா, ஹெல்ப் பண்ணும் இல்லையா? ஸோ இது சம்மந்தப்பட்டமா இப்போ நீங்களே நிறைய டிவில எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? இதே சார் சொன்ன மாதிரி எதுக்குன்னா, டிவில எல்லாம் எதுக்கெல்லாம் இதை போடுறேன்னா, இதை பார்த்து நாலு பேர் சந்தோஷப்பட்டு அதை வந்து நாலு பேருக்கு உங்களை மாதிரி நீங்க பெனிஃபிட் ஆயிட்டீங்க, உங்களை மாதிரி நூறு பேர் பெனிஃபிட் ஆகணும் இல்லையா? ஸோ அவங்களுக்கும் ஒரு ஊக்கத்தை நம்ம கொடுக்கணும் இல்லையா? அந்த ஊக்கத்தை கொடுக்கறதுக்காக சில வார்த்தைகளை பேசுனீங்கன்னா இது நாலு பேருன்றது நீங்க நானூறு பேருக்கு சேரும், நானூறு பேர் நாலு லட்சத்துக்கு போய் சேரும். சரிங்களா? இப்போ ப்ரெஸ் வந்தோடனே நான் அரேஞ்ச் பண்றேன். யார் நல்லா பேசுவீங்க இங்க பேசுறதுல? எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே நல்லா பேசுவாங்க. இல்ல இல்ல, எல்லாரும் நல்லா பேச முடியாது. யாரா இவங்க ஆல்ரெடி பேசியிருக்காங்க, நான் பார்த்திருக்கேன்.
விஜயலட்சுமி, நான் ஆலம்பாக்கத்துலேருந்து வரேன். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை. இதுக்கு முன்னாடி வந்து நான் ஹவுஸ் கீப்பிங் வேலை தான் செஞ்சிருந்தேன். அதில் வருமானம் எனக்கு பத்தல. ஆனால் இந்த லாட்ரி எனக்கு அவங்க எனக்கு என்னை பார்த்தது கூட இல்லை, ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த லாட்ரி டீமில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. எல்லாருக்குமே எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. என்னை பார்க்கல அவங்க, ஆனால் எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக ரொம்ப ரொம்ப thanks. எப்படி thanks சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க உதவி செஞ்சதுக்காக. நான் ஓட்டியிருக்கேன் சார். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறுபா. இந்த கொடுத்த ரெண்டு மாதத்துலேயே ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறு கூட நான் சம்பாரிச்சிருக்கேன் சார். நிறைய லேடிஸ் தான் சார் வராங்க ரேபிடோ எனக்குல. அதுல எல்லாம் நான் அப்படி தான் அட்டன் பண்ணியிருக்கேன். வரவங்களாம் அக்கா உங்க கூட வருது, எனக்கு ரொம்ப சேஃபாக இருக்குது அக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அக்கா, நீங்கள் டெய்லி வருவீங்களா, ஃபோன் நம்பர் கேட்குறாங்க, நீங்கள் டெய்லியே வாங்க அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க சார். அதெல்லாம் எனக்கு எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதில் எனக்கு இதில் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இந்த ஆட்டோ ஓட்டுறதுல ரொம்ப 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 thanks sir. இந்த லாட்டரியில இருந்து எல்லாம் எனக்கு உதவி செஞ்சதுக்காக thank you sir. Thank you sir, thank you sir, thank you sir, thank you, thank you, thank you ma'am.
You advise them to drive carefully.
Okay sir, okay sir, okay sir. எல்லாருக்கும் thank you sir.
Mic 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 கொடுமா.
அடுத்து பரிமளா அவர்கள் அவரோட ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்துக்குவாங்க.
ஹலோ, என் பேர் வந்து பரிம்லா. நான் ஐசிஎஃப்லேருந்து வரேன். இங்கேயா? ஆ, ஓகே, thank you. ஆ நான் ஐசிஎஃப்லேருந்து வரேன். எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. இப்போது என்னுடைய க- என்னுடைய சூழ்நிலையில எனக்கு இந்த ஆட்டோ கிடச்சது எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஹெல்ப்னா அது வாயில சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஹெல்ப் எனக்கு இந்த சமயத்தில். ஆனால் எனக்கு இந்த ஆட்டோ கொடுத்ததுக்கு ரோட்டரி கிளப்புக்கு ரொம்ப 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 நான் நன்றி சொல்கிறேன். என்னுடைய ஸ்பான்சர் வந்து பல்லவா பல்லவா பேர்.
Yeah, you
ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட இந்த சூழ்நிலை, என்னோட ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு நான் முன்னேறதுக்கு இது எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப். இதை நான் எப்படி சொன்னாலும் அது ரொம்ப மிகையா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அதான் உண்மை. இதுக்கப்புறம் நான் என் குழந்தைங்க, எனக்கு ரெண்டு குழந்தைங்க, பாப்பா அஞ்சாவது படிக்கிறா, தம்பி ரெண்டாவது தான் படிக்க, சரி, ரெண்டு வயசு தான் ஆகுறது. அந்த குழந்தைங்களை இதுக்கப்புறம் நான் முன்னேற்றி கொண்டு போறதுக்கான பெரிய வாய்ப்பு எனக்கு இது இவங்க கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. பல்லவாஸ்க்கு ரொம்ப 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 நன்றி. Thank you.
இப்போ இந்த இந்த நிகழ்ச்சி மேடையில முடிஞ்சதுக்கு பிறகு ஆஹ், நீங்க வந்து உங்க ஆட்டோக்கு முன்னாடியே இருங்க. அது வந்து ஆட்டோக்கு அந்த அந்த பெரிய கீயை கொடுக்குற மாதிரியான ஒரு நிகழ்வு அங்க எடுத்து அஹ், எடுத்துப்பாங்க. அப்புறம் உங்ககிட்ட சில இன்டர்வியூஸ் வந்து எடுத்துப்பாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்க. ஆ, ஆ, ஆட்டோ ஆட்டோ எல்லாருக்கும் வந்து உங்களுக்கு லஞ்சுங்க அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. பேக்ட் லஞ்ச் பேக்ட் லஞ்ச் இருக்கு. ஆ, அதை வந்து மேடம் கிட்ட அந்த கிஃப்ட் கூப்பன் கொடுத்துட்டு வாங்கி போறதுக்கு பிளான் பண்ணுங்க.
உங்கள் ச- உங்கள் சே
இண்டஸ்ட்ரியல் சிட்டி
சாவி கொடு.
வாங்க. பேகம். ஆ, எல்லா பிரசிடென்ட்ஸும் எல்லா பிரசிடென்ட்ஸும் வந்து ஒரு குரூப் போட்டோக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். All the presidents, please please come forward. Madhusudan sir, please come.
Yeah, you can stand. Uh, Anna, yeah, yeah.
அசோகன் மேல இன்னும் ஹைட்ல வச்சு எடுத்துரு அசோகன்.
Okay sir, okay sir, கொஞ்சம்
அட்டென்ஷன் எல்லாம் இங்க பாருங்க, கேமரா ப்ளீஸ். ரெடி ஆயிட்டாங்க. வீடியோ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஆட்டோ எத்தனை நாள் ஓட்டிட்டு இருக்கீங்க நீங்க?
நாங்கள் இப்போ ஒன் மந்த்
கேர்ள்ஸ், பிங்க் ஆட்டோ girls கொஞ்சம் கவனமா கேளுங்கம்மா.
ஃபுல் அமௌண்ட் அவங்களே
கீதா மேடம் கிட்ட வந்து ஒரு கூப்பன் இருக்கும்.
இப்போதான் எனக்கு தெரியும். ஃபுல் அமௌண்ட் அவங்க தான் கொடுத்துருக்காங்க.
அதை நீங்க வந்து மேடம் கிட்ட, உஷா மேடம் கிட்ட போங்க. உஷா மேடம்
நான் வந்து இப்போ லைட்டாக தான் எடுக்கிறேன். பசங்க ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு அந்த டைம்ல மட்டும் தான் சார்.
ஓட்டுநர் உமா மகேஸ்வரி,
சார்,
இதுக்கு முன்னாடி என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க?
சூர்யா பேகம், எல்சா மேரி ராஜேஷ், மேகராஜ் பானு இங்க இருக்கிறீங்களா?
நான் ஹவுஸ் ஒய்ஃப், வீட்டில் தான் இருந்தேன். எனக்கு இது போய் இந்த ஃப்ரீயாக சொல்லி தராங்கன்னு இது இது மூலயமா போயிட்டு அதுக்கப்புறமேட்டு எனக்கு யூஸ்ஃபுல்லாக அவங்களே டிரைவிங் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு ஆட்டோவும் கிடச்சிது.
நீங்க ஒருத்தர் இருக்கிறீங்களாமா? உமா மகேஸ்வரி, அல்சா பேகம்,
அதனால நான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
வீட்டில் என்ன வேலைக்கு போறாரு அவரு?
உமா மாமா இங்க வாமா.
அவரும் டிரைவர் தான் சார். அவரும் ஆட்டோ டிரைவர்.
மேகராஜ் பானு வரல.
உங்க பேர்?
என் பேர் பாரதி.
எந்த ஊரு?
இது Kolathur. Thanks to Rotary three two three four.
ஓட்டிட்டு இருக்கிறீங்க?
என்னோட பேர் வந்து ஹெப்சிபா. நான் ரோட்ரி ரோட்ரி ஸ்பான்சர் மூலயமா எனக்கு ஆட்டோ வந்து பிங்க் ஆட்டோ வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வீட்டில் நம்ம அடங்கி அமைதியாக உட்காந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மு ப்ளஸ் எங்களுக்கு அணிவு மூலியமாக இந்த ட்ரைனிங் எல்லாமே எங்களுக்கு கொடுத்து நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த ஆட்டோ கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் குடும்பத்தில் ஒரு பாதி வருமானத்தை நாங்கள் எடுத்து அதை நாங்கள் ரன் பண்ணுறோம். எங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்பீ ஃபீஸு, அதுக்கப்புறம் எத் எந்த ஒரு பர்த்டே ட்ரெஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே நாங்கள் இதை ஓட்டிட்டு சம்பாரித்து அது மூலியமாக நாங்கள் வந்து வாங்குறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். எங்களுக்காக ஒரு பெரிய கிஃப்ட் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க ரோட்ரி.
இந்த ஆடு கொடுத்தவங்களுக்கு pink pink colour கொடுத்துருக்காங்க.
rotary
இது பிங்க் கலர் பஸ்ஸுங்க.
பிங்க்
அதுக்கு இதுக்கு ஏதாவது கனெக்ட் இருக்கலாம்?
புரியல. பிங்க்ன்றது வந்து நம்ம லேடிஸ்க்கு லேடிஸ்க்கு மோஸ்ட்லி பிங்க் தான் பிடிக்கும். அதனால நம்மளுக்கு ஒரு அடையாளப்பூர்வமாக நம்மளுக்கு பிங்க்குன்னு கொடுத்துருக்காங்க.
இன்னும் இதுல ஏதாவது கட் பண்ணிருக்கு இந்த ரோட்டில் நம்ம இதாக ஃப்ரீயாக கூட்டிட்டு போகக்கூடிய அதெல்லாம் பண்ணுவீங்களா?
ஆ அது கண்டிப்பாக கொடுப்போம். நம்மளுக்கு வயசானவங்க, குழந்தை கன்சீவாக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு அவங்களே கேஷ் கொடுத்தாலும் நாங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவோம். சொல்லிட்டு எவ்வளோ தூரமும் கூட்டின்னு போய் விட்டுருவோம். ஜென்ஸு பண்ணாததெல்லாம் நாங்கள் பண்ணி காட்டுவோம் எல்லாமே.
இதுக்கு முன்னாடி என்ன என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க?
வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன். ஹவுஸ் ஹஸ்பண்ட் கூலி வேலை தான் செய்கிறாரு.
அவர் என்ன பண்ணுறாரு? வீட்டில் என்ன பண்ணுறாரு?
ம் பசங்க வந்து பையன் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், பொண்ணு இப்போ தான் ப்ரீகேஜி படிக்கிறான்.
பிள்ளைகள்லாம் குழந்தைகள்லாம் இப்போ சொல்லுவீங்க நாளைக்கு மாறிடுவீங்களே தனியாக
இல்லை இல்லை கண்டிப்பாக இது இது நம்மளுக்கு வீட்டில் இருந்து சும்மா நம்ம முந்நூறுரூபா சாப்பாடு காசை வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்போ இதை ஓட்டணும்னா ஒரு ஆயிரம் ரூபாய் வரும். அதில் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம தேவைக்கு நம்ம வாங்கிக்கலாம். யாரையுமே நம்ம எதிர்பார்க்க வேண்டிய வேலையே கிடையாது. இப்போ ஒரு சின்ன கம்பல் வாங்கினாலும் நம்ம சம்பாரிச்சோன்னா நம்ம வாங்கிக்கலாம்ல.
எப்பவுமே ரோட்டரி கிளப்
கண்டிப்பாக என்னை இப்போ எனக்கு அடுத்தது யாருன்னா வந்தாலுமே நான் சொல்லுவேன், ஸ்பான்சர் வருது, நீங்கள் போய் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லுவேன் நான்.
எல்லாருக்கும் வணக்கம். Rotarian Vinod Saraogi, District Governor of Rotary International District three two three four. இன்னைக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி. நாங்கள ரோட்டரி மூலியமா ஹண்ட்ரட் பிங்க் ஆட்டோஸ் அதை நாங்கள விமென் எம்பவர்மெண்ட்க்கு நாங்கள டொனேட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து என்யூ ஒரு என்ஜிஓ, அவங்க இந்த ஹண்ட்ரட் விமென்க்கு கொஞ்சம் ட்ரெயின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, டிரைவிங் லைசன்ஸ் வாங்கிட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ Rotary funding and C S R funding மூலியமா நாங்களே இந்த ஆட்டோ இவங்க நாங்களை செலக்ட் பண்ண ஹண்ட்ரட் விமென்க்கு இது ஆட்டோ கொடுத்துருக்குறோம். இவங்க வந்து ஒரு டெய் ஒரு டெய்லி பேசிஸில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சம்பாதிக்க முடியும். மாசத்துல முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. இவங்க வந்து ஆஹ், ஒரு ஃபேமிலி குடும்ப ரன் பண்றதுக்கு, அவங்க குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கூப்பிட்டு போறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப வசதி இருக்கு. நாங்கள் கவர்மெண்ட் கிட்ட ஜிஓ வாங்கியிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு முந்நூறு பிங்க் ஆட்டோ ரோட்டரி மூலியமா கொடுக்க போறோம் இந்த வருஷம். இப்போ நாங்கள் லான்ச் பண்ணது ஃபர்ஸ்ட் நூறு ஆட்டோ. நாங்கள் இருபத்தி மூணாம் தேதி இந்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணும்போது டெபியூட்டி சிஎம் திரு உரு- உதயநிதி ஸ்டாலின் அவர் இது நூறு ஆட்டோ பார்த்து ரோட்டரிக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கண்டிப்பா நம்ம விமென் எம்பவர்மெண்ட்ல இதுதான் ஒரு நல்ல ப்ராஜெக்ட். அண்ட் இங்க வந்து வாங்கியிருக்கிறது லேடிஸ், அவங்க நல்லா ஓட்டிட்டு அவங்க ஃபேமிலி ஒழுங்கா ரன் பண்ண முடியும், அது அஷூரன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. நம்ம ரொம்ப சந்தோஷம் இந்த ஹண்ட்ரட் விமென்ஸ்க்கு நாங்களே இதை வசதி பண்ணி கொடுத்துருக்கு.
சார், இந்த ஆட்டோக்கள்லாம் நீங்க கொடுத்ததுக்கு அவங்க டெய்லி பேசஸ் மாதிரி எதனா ரெண்ட் எதனா வாங்குற மாதிரி ஏதாவது?
இது ஆட்டோல நாங்கள கொடுத்ததுல மேக்சிமம் இப்போ த்ரீ மூணு லட்சம் டொனேஷன் இருக்குன்னா, காஸ்ட் ஆஃப் ஆட்டோ மூணு லட்சம் இருக்குன்னா, அதுல டூ லேக்ஸ் ரோட்டரி மூலியமா கொடுத்துருக்குது. ரோட்டரி வந்து எதுவுமே கேட்கல, எதுவுமே பணம் ரிட்டர்ன் கொடுக்குற தேவையில்லை. ஒன் லேக் ருபீஸ் வந்து பஜாஜ் ஃபைனான்ஸ்லேருந்து இஎம்ஐ மூலியமா உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அதை கூட இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ. அதை கூட அவங்க ரெண்டு வருஷத்துல மாசம் மாசம் சம்பாரிச்சிட்டு கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்து அதை ரிட்டர்ன் பண்ணலாம். அதை ஒரு கண்ட்ரோல் கூட இருக்கிறதுக்கு நல்லது. அவங்க அந்த மாதிரி அந்த விமென்க்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.
இனிஷியலாக எந்த பேமெண்ட்டும் பண்ணல இனிஷியலாக?
இனிஷியலாக நாங்களே தான் பூரா வசதி பண்ணி கொடுத்திருக்குது.
Twenty thousand
ஆ அந்த விமென் ஆட்டோ டிரைவர் வந்து இருபதாயிரம் ரூபாய் அவங்க கொடுத்திருக்காங்க அவங்க சைட்லேருந்து. பேலன்ஸ் எல்லாமே ரோட்டரி அண்ட் நம்ம இஎம்ஐ மூலியமா கொடுத்திருக்கிறோம்.
எதಕ್ಕೆ அவங்கக்கிலேந்த வாங்கிக்கோ இல்ல அல்லாட்டி
Okay sir, name?
இல்லை இல்லை, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
அவங்களுக்கு இது ஆவாத, இது உங்க அங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
ம்.
ಅದಕ್ಕೆ தான் அவங்களுக்கு சொன்னத, you are partner in this project, you are not only the receiver, you are partner. So அது மூலியமா அவங்க நல்ல வேலை பண்ண முடியும், ಅದಕ್ಕೆ தான் வாங்கிக்கோ. அச்சா, அத பஜாஜ் ஃபைனான்ஸ் சொன்னதை இதுக்கு மேல நீ One twenty one thirty அவங்களுக்கு இஎம்ஐ பே பண்ணும், eleven percent interest இருக்கு. நம்ம சொன்ன no, it has to be without interest. So அவங்களுக்கு ஒன் லேக்ல லிமிட் பண்ணியாச்சு. So they got interest free loan. And இது ட்ரீம் பிக் இருக்குது ரோட்டரிக்கு, and because of that the girls, ladies are really empowered. I am very happy and thank you, Governor, for doing this project. So all the ladies are really motivated.
உங்கள் நேம் சொல்லுங்கள்.
இந்த
My name is Usha Saraogi. I'm a first lady of the district, partner of Vinod Saraogi, wife of Vinod Saraogi.
Sir, உங்க நேம் சொல்லுங்க.
இதுல Vinod Saraogi, Rotary district governor, interna Rotary International three two three four. இதுல இன்னும் ஒரு முக்கியமான என்ன இருக்குன்னா, அறுபது கிளப் பிரசிடென்ட் அவங்க அஹ், பணம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க இது ஒரு ஒரு ஆட்டோ அவங்க கொடுக்கணும் ஆசைப்பட்டாங்க. சில கிளப் பத்து ஆட்டோ கொடுத்துருக்காங்க, சில அஞ்சு ஆட்டோ கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இது பூரா டிஸ்ட்ரிக்டோட ரொட்டேரியன்ஸ் இதுல ஜாயின் பண்ணிட்டு இந்த இந்த அளவுக்கு இந்த ப்ராஜெக்ட் கொண்டு போயிருக்கிறோம். ஸோ நம்ம thanks to all the presidents, அவங்க இது மாதிரி ஜாயின் பண்ணிட்டு இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு.
நேம் சொல்லுங்க.
Vinod Saraogi, Rotary district governor, Rotary International District three two three four.
Okay.
Thank you.
One second, one second, sir, one second. ஒரே ஒரு பெனிஃபிஷியரி அதை பேசுறீங்க இதுக்கு.
வணக்கம், என் பேர் கலைச்செல்வி. நான் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டரி மூலயமா எனக்கு ஆட்டோ ஸ்பான்சர் பண்ணாங்க. இதுலேருந்து என்னோட குடும்பத்தை நான் நல்லா முன்னுக்கு கொண்டு வரதுக்கு எனக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு நான் வந்து ஆன்யூ மூலயமா வந்து நான் ஜாயின் பண்ணி இதில் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணேன். என்னோட இது பார்த்தீங்கன்னா இதில் கற்றுக்கிட்டேன், நல்லா ட்ரைனிங் கற்றுக்கிட்டேன். என் குடும்பத்தோட வாழ்வாதாரத்தை நான் இதுலேருந்து கொஞ்சம் அதிகமாக இது பண்ணேன். ரோட்டரிக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்ன மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு ரோட்டரி இன்னும் தர இருக்காங்க. அதே மாதிரி ரோட்டரியில் எல்லாருக்குமே கொடுத்த எல்லா ஸ்பான்சருக்கும் ரொம்ப thanks. R I D three two three four. Thank you.
Madam, இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்கள்லாம் தராங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
ஆன்யூ மூலயமா ஆன்யூ மூலயமா தெரிய வந்து ஆன்யூ வந்து என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க சார். ஆன்யூ மூலயமா எனக்கு இந்த மாதிரி தராங்கன்னு சொல்லி தெரிய வந்தது. ஆன்யூ தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா ரோட்டரி மூலியமா ஆன்யூவே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க சார்.
ஓ, இதுக்காக நீங்க ஏதாவது முன்பணம் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
இல்லை சார், ஆன்யூ மூலியமா வந்து எனக்கு சொன்னது என்னன்னா எல்லாமே அவங்களே பண்ணாங்க. பட் எங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும் தான் எங்ககிட்ட இருந்து வாங்கினாங்க. பட் மீதி எல்லாமே ஆன்யூவோட சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட் ஆன்யூ தான். ஸோ அது இல்லாமல் எங்களுக்கு ஆர்ஐடி எங்களுக்கு two three two three four ரொம்ப ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தது. அதனால இன்னும் நான் நல்லா என்னோட ஃபேமிலியை ரன் பண்ணுவேன் சார்.
இந்த ஆ- ஆட்டோவை தவிர வேறு என்னென்ன மேடம் பண்ணாங்க? டிரைவிங் டச் கொடுத்தாங்களா? லைசன்ஸு அதெல்லாம் கொடுத்தாங்களா?
ஆமாங்க சார், அதில் கார் டிரைவிங் கற்றுக் கொடுத்தாங்க, அந்த ஆட்டோ டிரைவிங் கற்றுக் கொடுத்தாங்க, லைசன்ஸ் எடுத்து கொடுத்தாங்க, அவங்களே பேட்ச் அரேஞ்ச் பண்ணாங்க. எல்லாமே எங்களுக்கு full support R I D plus ஆன்யூ ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப thank you.
இப்போ இப்போ Chennai சிட்டி ஃபுல்லாக ஏகப்பட்ட டிராஃபிக் இருக்கு.
Yes sir.
ஆஹ் அந்த டிராஃபிக்குள்ள உங்களால் அந்த வண்டியை நீங்க எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் ஓட்டுறதுக்கு உங்களால் முடியுமா?
ட்ரெயின் ஆகிட்டீங்களா?
சார் கண்டிப்பாக முடியும் சார். என்ன காரணம்னாக்கா எல்லா ஆண்கள் மட்டும் தான் ஓட்ட முடியும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், பெண்களாலையும் முடியும். கண்டிப்பாக நான் ஓட்டுவேன் சார். எல்லாருமே ஓட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேரை பார்த்துருப்பீங்க பிங்க் ஆட்டோவில் லேடிஸ் ஓட்டுறதை. நாங்களும் கண்டிப்பாக ஓட்டுவோம் சார், ஓட்டிட்டு இருக்கோம். நீங்கள் பார்ப்பீங்க, கண்டிப்பாக எங்களை வீடியோ பிடிச்சி போடுவீங்க ஷுவரா.
உங்க உங்க பேர் சொல்லுங்க மேடம்.
கலைச்செல்வி சார் என் பேர்.
எந்த ஏரியா சென்னையில்?
திருநின்றவூர் திருநின்றவூர்லேருந்து வரேன் sir.
Thank you.
Thank you.
Last அந்த ஒரே ஒரு.
எத்தனை நாள் ஓட்டிட்டு இருக்கிறீங்க?
இந்த ஆட்டோ வாங்கி ஒரு மாசம் ஆகுது. ஒரு மாசமா ஓட்டிட்டு இருக்கோம் ஆட்டோ வந்துட்டு. என் பேர் வந்து வினிஷா. நான் அம்பத்தூர் ஒரகடத்துல இருந்து வந்துட்டு இருக்கேன். இப்போ இது என்ன அப்படின்னா, இது லேடிஸ்க்காக வந்து ஒரு என்ன சொல்றது, மேன் பவர் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா லேடிஸ்க்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிங்கா இருக்கு. இந்த ஆட்டோ ஓட்டுறதுனால என்ன அப்படின்னா, நம்மளால இனிமே எல்லாமே அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். நம்மளால லைஃப்ல எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே சாதிக்க முடியாதுன்னு சொன்னவங்க எல்லாருமே இன்னைக்கு நீ ஆட்டோ ஓட்டுறியா, நீ நல்லா இருக்கியா அப்படின்றத பாக்குறாங்க. அதனால thank you lottery. ஏன்னா அவங்க இல்லைன்னா இது எனக்கு ஆட்டோவே இந்த ஆட்டோவே கிடைச்சிருக்காது. அவங்களால தான் எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதனால அவங்களுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க இருக்கிறதுனால தான் இன்னைக்கு என் காலில் நான் சொந்தமா நிக்கிறேன். இன்னைக்கு நாலு பேர்கிட்ட நான் அசிங்கப்படாம நான் சந்தோஷமா லைஃப்பை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். என் பசங்களையும் நல்லா பார்த்துட்டு இருக்கேன்.
இதுக்கு முன்னாடி என்ன வேலை வேலைக்கு போயிட்டீங்க?
இதுக்கு முன்னாடி நார்மலா நான் வந்து வியாபாரம் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வியாபாரத்துலயும் கிடைக்கும் கூலி. ஆனா இருந்தாலுமே வந்து என்ன அப்படின்னா, இன்னொருத்தரோட சப்போர்ட் இருந்தால் தான் ஒரு வியாபாரமே பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு ஆட்டோ அப்படின்றது இன்னைக்கு நம்ம சொந்த காலில் வந்து நின்று நம்மளே வந்து ட்ரை பண்ணி நம்மளே வந்து வண்டியை ஓட்டிட்டு இருக்கோம். அதனால இதை வந்து யாரோட ஹெல்ப்பும் நமக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி. அதனால நம்மளே வந்து இந்த ஆட்டோ ஓட்டுறதுனால இன்னைக்கு நம்மளே ஏர்ன் பண்றதுனால நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நம்மளோட செலவை நம்ம பாத்துக்க முடியும், நம்மளோட பசங்களோட செலவையும் நம்ம பாத்துக்க முடியும்.
Chennai க்குள்ள இவ்வளோ டிராஃபிக், டிராஃபிக் முன்னால் ஓட்ட முடியுதா?
தாராளமா ஓட்ட முடியுது. தாராளமா வந்து இந்த டிராஃபிக்ல வந்து மெயின்டைன் பண்ணி ஓட்டிட்டு வரோம். இன்னும் என்ன கேட்டா அங்கிருந்து இங்க நாங்க தான் தனியா ஓட்டிட்டு வந்தோம். எங்க கூட யாருமே வரல, நாங்க தனியா தான் ஓட்டிட்டு வந்தோம்.
இதனால வந்து உங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றிக்கிங்க.
கண்டிப்பா.
பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க?
என் பசங்க, என் ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு வந்து அஞ்சு வயசு ஆகுது, யூகேஜி படிக்கிறா. ரெண்டாவது வந்து பையன், அவனுக்கு வந்து ரெண்டு வயசு தான் ஆகுது.
யாருக்கு thanks சொல்கிறீங்க ஆட்டோ?
லாட்ரிக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா இதுல வந்து நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதனால எங்களுக்கு கிளாஸ் எடுத்த ஆன்யூக்கும் நாங்கள் வந்து நன்றி சொல்றோம். ஏன்னா அவங்க இல்லை அப்படின்னா இந்த விஷயமே எங்களுக்கு அதை பத்தி தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அவங்க இவ்வளோ ட்ரைனிங் கொடுத்து இவ்வளோ கொண்டு வந்து எங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது ஆன்யூ தான். ஆன்யூக்கும் thank you, லாட்ரிக்கும் thank you.